ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், tech jokers நேயர்களுக்கு இனிய வணக்கம். டுடே டாபிக் என்னென்னு பார்த்தோம்னா, ஒரே ஃபோனில் 2 வாட்ஸ்அப், 2 ஃபேஸ்புக், 2 மெசஞ்சர், 2 யூடியூப், 2 UC browser எல்லாம் ரெண்டு ரெண்டாக யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்பை பற்றி தான் டுடே பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் போய் பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்போட பேர் வந்து பேரலல் ஸ்பேஸ் இந்த மாதிரி அடிங்க. 4.6 ரேட்டிங்கோடு இருக்கும். அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கீழே கொடுத்துருக்கோம், அதை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணுங்கள். நமக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வாட்ஸ்அப் மட்டும் டெமோ பண்ணி காட்டுறேன். நான் ஆல்ரெடி ஆட் கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ வந்து நான் வாட்ஸ்அப்பில் போகிறேன். ஸோ நான் 2 சிம்மு யூஸ் பண்ணுறேன். ஸோ இதுதான் என்னோடய ஐடியா நம்பர். ஸோ நான் நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். ஸோ வந்துட்டு இப்போ ஒரு ஓடிபி ஒன்று வரும். ஸோ ஓகே கொடுங்க. கால்மி கொடுத்துட்டோம்னா நெக்ஸ்ட் இங்கே கால் வாட்ஸ்அப் வந்து இப்போ ஓப்பன் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
பொய்யின்றி மெய்யோடு மெய் கொண்டு.
வந்துட்டு வாட்ஸ்அப் ஓப்பன் ஆகுது. ஸோ வந்துட்டு என் நேமை கொடுத்துக்கிறேன், வெங்கடேஷ். ஸோ இந்த கொடுத்துட்டு உள்ளே போகிறேன். இப்போ வந்து என்னோடய ஐடியா நம்பரில் இன்னொரு வாட்ஸ்அப் ஓப்பன் ஆகுது. ஆல்ரெடி என்னோடய ஜியோ நம்பரில் ஒரு வாட்ஸ்அப் நான் வச்சுருக்கேன். ஸோ அதோட க்ளோன் தான் இது. ஸோ வாங்க, வாட்ஸ்அப் ஓப்பன் ஆகுது. பேர் கொடுத்துட்டேன். சேலைசிங்னு காட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ பாருங்கள், வாட்ஸ்அப் ஓப்பன் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் வாட்ஸ்அப்பும் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் என்னோடய ஜியோ நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுறேன். இங்கே இருக்குது. வந்து என் ஜியோ நம்பருக்கு நான் ஹாய் அப்படின்னு மெசேஜ் அனுப்புகிறேன். ஸோ பாருங்கள், ஹாய் அப்படின்னு அனுப்பிட்டேன். வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணதும் யாரோ மெசேஜ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ பாருங்கள், இந்த வாட்ஸ்அப்பில் போய் பார்க்குறேன். மை ஐடியாவிலேருந்து எனக்கு மெசேஜ் வந்திருக்கும். ஹாய் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ பாருங்கள், நான் இங்கேருந்து ஹாய் அப்படின்னு அனுப்புகிறேன். ஸோ என்னோடய ஐடியா நம்பருக்கு வாட்ஸ்அப் வந்துடும். ஸோ இதோட சிம்பிள் வந்து உங்களுக்கு வந்து குட்டியாக காட்டும். ஸோ இதுதான் வந்து. ஸோ இந்த மாதிரி தான் இந்த ஆப்போட யூஸ். ஸோ நீங்கள் வந்துட்டு இதுக்கு இந்த ஆப்புக்குள்ளே போகணும் அப்படின்னா பேரலல் ஸ்பேஸில் போய் தான் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். வாட்ஸ்அப் மட்டும் இல்லை, நீங்கள் வந்துட்டு ஃபேஸ்புக், மெசஞ்சர் எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், வாட்ஸ்அப்பில் போய் தான் நீங்கள் வந்து பார்க்கணும்.
இந்த மாதிரி தான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணணும். வாட்ஸ்அப் மட்டும் இல்லை, நீங்கள் வந்துட்டு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்துட்டு இந்த ஆப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட சஜஷன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.